வணக்கம். தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கும் இந்த உதவி திட்டம் என்ற ஒரு போர்வையில மக்களுக்கு சேவை செய்வதாக சொல்லிக்கொண்டு இந்த யூடியூப் செய்யக்கூடிய தமது வாழ்க்கை தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கும் இந்த யூடியூபர் தொடர்பான சில விடயங்களை உங்களோடு பேசலாம் என நம்புகின்றேன். அண்மையில் ஒரு காணொளி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த காணொளி பார்த்த எல்லோருக்குமே வரக்கூடிய கோபம் எனக்கும் வந்தது. ஒரு தமிழ் மகனாக என் வீட்டு பிள்ளைகள் போல் அந்த பிள்ளையை நான் என்னுடைய மனதில் வைத்து பார்ப்பதால் எனக்கு கோபம் வருகின்றது இந்த யூடியூபர் தொடர்பாக. அவர் அந்த காணொளியை எடுக்கும் போது அந்த பெண் பிள்ளை அந்த காணொளிக்கு முன்னுக்கு வரவில்லை என்ற ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு அந்த பிள்ளையை திட்டி தீர்த்து அந்த பிள்ளையை ஒரு தன்னுடைய அந்த தாய்க்கு முன்னாலே வைத்து அந்த பிள்ளையை ஏளனப்படுத்துகின்றார். அழகில் ஐஸ்வர்யா ராய் என்ற எண்ணத்தோட இருக்கிறாவா, எல்லாட்டிக்கு அந்த வீடியோ போட்டா தான் வீடியோ ஓடுமா என்ற கேள்விகளெல்லாம் கேட்டிருந்தார்.
அது அவங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ செய்யறாங்க வந்து. அப்போ இவா அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோபம் வந்துருமாக்கா. அவங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ நாங்கள் என்ன உங்க என்னது கேட்குறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்போ என்ன நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்கள் உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கத்துக்கு இவ என்ன இப்போ இவ ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா நாம் வந்து?
உலகில எந்த ஒரு தாய் தகப்பனுக்கு தங்களுடைய பிள்ளைகள் என்பது அழகாகத்தான் தோன்றுவார்கள், அழகாகத்தான் இருப்பார்கள். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்வார்கள், காகத்துக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு எட்டுவார்கள். அதே போல தான் அந்த தாய்க்கும் இருந்திருக்கும். தன்னுடைய குழந்தை அழகாக தெரிஞ்சிருக்கும், அறிவில் சிறந்தவராக இருக்கும். அப்ப இந்த கிருஷ்ணா சொல்லுகின்றார், இந்த இந்தியா இந்த கூத்தாடி நடிகர்களுக்கு ஒப்பாக அந்த பிள்ளையை கேவலப்படுத்தியிருந்தார். அதே மாதிரி இல்ல, நீ ஒரு அழகில் குறைந்தவன், நீ ஆனா வீடியோக்கு வர்ற இல்லை என்று சொல்லி அந்த பிள்ளையை கேவலப்படுத்துகிறார். அதே போல அந்த பிள்ளையின் கல்வி தகுதிய தாயின் சொல் கேட்டு நல்ல பிள்ளையா வளரக்கூடிய பிள்ளை ஏன் நைனே எடுக்க இல்லை? நைனே எல்லாம் எடுத்திருக்கணும். நைனே எடுத்த பிள்ளையெல்லாம் இந்த உலகத்தில் சிறந்த பிள்ளைகளாகும். நைனே எடுக்காத பிள்ளைகள் எல்லாம் ஆரோக்கியமற்ற சமூகத்தில் வாழக்கூடிய ஆரோக்கியமற்ற பிள்ளைகள் என கற்பனை பண்ணுகின்றார் இவற்றை அறிவு கட்டிய வகை. அதே மாதிரி இன்னொரு விடயத்தையும் சொல்லி இருந்தார்.
மற்ற ஒரு தாய்க்கு கஷ்டம் என்று சொன்னா எல்லாத்தையும் துறந்து வீடியோக்கு முன்னுக்கு வரணும். எப்படி அவர் வீடியோக்கு முன்னுக்கு வருவார்? தன்னுடைய எதிர்காலம் தொடர்பாக அந்த பிள்ளை சிந்திக்குது. தனக்கு தன்னுடைய பாடசாலை நண்பர்கள் தான் இந்த இப்படி ஒரு வீடியோக்கு முன்னால அழுது கத்தி தான் ஏதாவது உதவி திட்டம் கேட்டால் தனக்கு பிற்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை அந்த பிள்ளை முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்ளுது.
குഞ്ഞ് எடுக்க மாட்டேனம்மா, நான் சொல்லுறேன் தம்பி, அவ தன்னை வீடியோ விளையாட காட்ட வேண்டாமன்றா.
ஓ, அப்போ ஆடியோவில் காட்டுவோம் உங்களை குரலை மட்டும் பாசிங்க.
ஆ வா.
நாட கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளாத பிள்ளைன்னா பிறகு என்னதுக்குடா? அப்போ நான் எப்படி பிள்ளை பின்னால நிற்கிறேன்டா பிறகு என்ன உங்களுக்கு கஷ்டம்? உங்களுக்கு ஏதோ ஒரு வசதி இருக்குதானே, இல்லாட்டி நீங்கள் எப்படி இருக்கேனுமா? நானண்டா இப்படி அழுவன் தெரியுமா? இப்போ எங்கட யாரும் உங்களுக்கு help பண்ண வந்தா
அதாலதான் அந்த பிள்ளை அந்த வீடியோக்கு வேற சம்மதிக்கல. இதுல இருந்து ஒன்றை விளங்கி கொள்ளுங்க, இவர்கள் எல்லாம் கட்டாயப்படுத்தித்தான் ஒவ்வொரு வீடியோக்களையும் எடுத்து போடுகின்றார். இவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த உதவி திட்டம் செய்யக்கூடியவர்கள் மக்கள் தாங்களாக விரும்பி வீடியோக்கு முன்னுக்கு வருகின்றார்கள் என்று. வீடியோக்கு முன்னுக்கு யாரும் வருவதை விரும்பவில்லை என்றுதான் இந்த காணொலி மூலம் தெரிகின்றது. அதுதான் வடிவா விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இரண்டா, அந்த பிள்ளை விரும்பாத ஒரு விடயத்தை திணிக்கின்றார். உதவி ஏதோ தன்னுடைய பணத்தை கொடுப்பது போல அந்த பிள்ளைக்கு திணித்து அந்த வீடியோக்கு முன்னுக்கு வர பண்ணுகின்றார். அதே மாதிரி என்ன ஒரு விடயம், நீ யாரையாவது காதலிக்கிறியா, இந்த காதலிக்கிறியா இல்ல என்ன செய்கிறான்றதுக்கு யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? அந்த உறவுக்காரர்களை விட இவர்களுக்கு யார் கொடுத்தது? எங்கேயோ இருக்கிற மக்களின் காசை ஒரு முகவரா, ஒரு புரோக்கர் பீஸை வேண்டிக் கொண்டு செய்யக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள், அவர்கள் இப்படி மக்கள் மீது கொண்டிருக்கிற சொல்லாடல்கள், இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா? அந்த குடும்பம் மீதான ஒழுக்கம் சார்ந்தோ இல்லாட்டி அவர்களுக்கு விடயம் தொடர்பாக நீங்க எதற்கு கேள்வி கேட்கின்றீர்கள்? நீங்கள் அந்த மக்களையும் விட சிறிய ஏளனமான ஒரு வாழ்க்கை முறையைத்தான் நடத்தி கொண்டு இப்பவும் இருக்கிறீர்கள். புலம்பெயர் மக்கள்கிட்ட இருந்து காசை வேண்டது இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு வழியில அந்த மக்களை வச்சு உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அந்த மக்களை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாது, சரியா? அதே மாதிரி புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களே, நீங்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கோ, நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் என்பது நேரடியா அந்த புரோக்கர் மேல வச்சு கொடுக்காம நேரடியா நீங்கள் விடுமுறையில் தாயகத்துக்கு செல்லும் போது அந்த உதவி திட்டங்களை செய்யுங்கோ. இல்லாட்டி உங்களோட உறவுகள் உங்களோட அம்மா அப்பா சகோதரங்கள் இல்லாட்டி உறவுகள், ஊர் சங்கங்கள், அப்படியான இதுகளுக்கு ஊடாக இந்த உதவி திட்டங்களை செய்யுங்க. இவர்களுக்கு கொடுத்து இவர்களை வளர்த்து உங்களோட உறவுகளை நெச்சுக்கொள்ளுங்க. இந்த தாயகத்தில் இருக்கிற மக்களை இந்த வீடியோக்கள் எடுத்து இந்த அவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்கு உட்படுத்தாது அவர்கள் நல்ல ஒரு தற்பொழுது அவர்கள் ஏழ்மையா இருக்கிறார்கள். இந்த ஏழ்மை என்றது நிரந்தரமானதில்லை. எல்லோருமே ஏழ்மையான நிலையில் இருந்துதான் ஒரு படி முன்னுக்கு வந்திருக்கின்றோம். அப்ப இந்த ஏழ்மை அவர்கள் நிரந்தரமானதில்லை. இந்த பிள்ளை கூட ஒரு கட்டத்துல அது புள்ள படிச்சு ஒரு நல்ல தொழில் நிலையில வந்துட்டா இந்த பிள்ளை இந்த எதிர்காலம் தான் முந்திய காலத்துல இன்னொருதனிட்ட கையேந்தி அழுது கத்தி குளறித்தான் நான் இந்த வாழ்க்கையை நடத்தினேன் என்ற ஒரு குற்ற உணர்வு அந்த பிள்ளைக்கு இருக்கும். சில வேளை சில பேர்களை தற்கொலைக்கு கூட முயற்சிப்பார்கள். அப்ப இந்த காரியங்களை நீங்கள் இந்த புலம்பெயர் தேசத்துல இருக்க நன்கொடையாளர்கள், நல்ல உள்ளம் படைச்ச நீங்கள் உதவி செய்யுங்க. உதவிய சரியான முறையில யாருக்கு இந்த உதவிகள் தேவை, யார் யாருக்கு கொடுக்கணும், அவர்களின் உடல்நிலையை பாருங்க, அவர்களின் வயதுகளை பாருங்க, யாருக்கு என்ன மாதிரியான உதவி திட்டம் தேவை என்று ஆராய்ஞ்சு சரியான முறையில நீங்கள் இந்த உதவி திட்டங்களை செய்யுங்க. இந்த இந்த இவர்களை போல இந்த புரோக்கர் மார நீங்க வளர்த்து விடாதீங்க. புரோக்கர் மார வளர்த்து விட்டு இன்றைக்கு இந்த தமிழ் பெண்கள் சரி, இந்த யுத்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களையும் சரி, ஒரு எப்பவும் ஒரு பாவத்துக்குரிய மக்களாகவே காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த இவர்களின் செயற்பாடை பார்க்கும்போது எப்பவும் மக்கள் பாவத்துக்குரிய மக்களாகவே காட்டி, அதாவது குறிப்பாக யாழ் மாவட்டத்தில அதிகமான ஏழை மக்கள், வசதி குறைந்த மக்கள் வாழ்ற ஒரு தோற்றத்தை இந்த உலகத்துக்கு காட்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகம் என்னத்தை யோசிக்கின்றது? யாழ் பாணமெண்டா அவர்கள் கல்வியிலேயும் சரி, அவர்கள் பொருளாதாரத்திலேயும் சரி, எல்லாத்திலேயும் நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்ச சமூகமாக பார்த்து கொண்டிருக்குது இந்த உலகம். ஆனா இவர்கள் காட்டுற இந்த விடயம் என்றது, இந்த யாழ்ப்பாணத்தை மையமா ஒரு யூடியூபர், மட்டக்களப்பில ஒரு யூடியூபர், இஞ்சால வன்னியில. அப்ப யாழ்ப்பாணத்துல மையமா வச்சு கொண்டிருந்த இவர், இந்த யூடியூப் செய்யக்கூடிய இவர், இந்த யாழ் மக்கள் ஏழைகளா, அதிகமான ஏழைகள் வாழக்கூடிய ஒரு மாவட்டமாகவே இவர் காட்டிக் கொள்கின்றார். இது ஏன் இவர் தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக வேண்டி இந்த விடயங்களை செய்யக்கூடிய இவர் இந்த மக்களின் இல்லாட்டி இந்த சிறுவர்களின் எதிர்காலத்தை பற்றி எப்பவும் சிந்திக்கிறது இல்லை. சிறுவர்கள் அவர்கள் ஒரு வீடியோ கேமராவுக்கு முன்னால ஆசையில வந்து சில வீடியோக்களுக்கு முன்னால தோன்றுவார்கள். ஆனா தோன்றதை வச்சு தன்னுடைய அவர்களுடைய எதிர்காலம் பற்றி சிந்திக்காம தன்னுடைய வீடியோக்களுக்காகவே சில விடயத்தை செய்வார். சில உதவி திட்டம் என்பது கூட மக்களுக்கு அவர்கள் வாழ்வாதாரம் எல்லாட்டிக்கும் ஒரு மருத்துவ உதவி கேட்டா வேற அதையும் மிஞ்சி இந்த மக்களை ஏமாத்தி இந்த புலம்பெயர் மக்களின் பணத்தை வேண்டி தேவையில்லாத விடயங்களை எல்லாம் செய்வார்.
சிறுவர்களுக்கு துவிச்சக்கர வண்டி வேண்டி கொடுப்பார். அதெல்லாம் மக்களுக்கு தேவையான அன்றாட பிரச்சனை கிடையாது. ஏனென்றா மக்கள் தமக்கு தேவையான விடயத்தை அவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகளையும் அவர்களுக்கான ஒரு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துட்டு அவர்கள் அதிலே இருந்து வளர்ந்து கொள்வார்கள். இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு 15 வருஷமாகவே இப்படியான சில உதவிகள், தேவையில்லாத உதவி திட்டங்கள்லாம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது குறிப்பா இந்த யூடியூப் கார செய்யக்கூடிய உதவி என்றது குறிப்பாக சொல்லுகின்றேன். இவர் செய்யக்கூடிய உதவி திட்டம் என்றது நிரந்தரமான எந்தவித தொழிலையோ இல்லாட்டிக்கு அவர்களின் வாழ்க்கையோ மாற்றியதாக இல்லை. அண்மையில் இன்னும் ஒரு காணொளி பார்க்க கிடைத்தது. யாழ்ப்பாணத்தில் ஒரு அவர்கள் பிறப்பில ஒரு குறைபாடோட பிறந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் என்ற குடும்பத்தை போட்டு போட்டு அவருடைய யூடியூப்பை ஓட வச்சு கொண்டிருந்தார். அவர்களுக்கும் தெரியாத அவர்களும் சிரிச்சு கொண்டு அந்த வீடியோக்களை காட்சி கொடுக்கணும். எதிர்காலத்துல தங்களோட பிள்ளைகள் தொடர்பாக இல்லாட்டிக்கு தங்கள் தொடர்பான எந்தவித எண்ணங்களோ இல்லாட்டிக்கு எந்தவித சிந்தனையும் இல்லாம அவர்களும் அந்த காட்சியில இதாண்டுகின்றார்கள். என்ன ஒன்று சொல்லுகின்ற இந்த அந்த மக்கள், அந்த உங்களுக்கு உதவி தேவை என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க. நீங்கள் இந்த வீடியோ காட்சிகள்ல, இந்த யூடியூபர் எடுக்கக்கூடிய அந்த வீடியோக்கள்ல நீங்க தோன்றாதீங்க. உங்களுக்கு ஒரு உதவி திட்டம் தேவையாக இருந்தால் அவர்களிடம் மறைமுகமாக ஏதோ ஒரு வழியில புலம்பெயர் மக்களை வச்சுக்கொண்டு எல்லாட்டிக்கு எந்த வித ஒரு இந்த வீடியோக்கள்ல தோன்றாம ஏதாவது ஒரு வழி இருக்குமாக இருந்தால் எல்லாட்டி உங்களோட கிராம சங்கங்கள் எல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு வழிமுறையின் ஊடாக உங்களுடைய உறவுகளை தொடர்பு கொண்டு புலம்பெயர் வாழக்கூடிய மக்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவி திட்டங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வீடியோக்களுக்கு முன்னால வந்து உங்களுக்கு இப்போது விளங்கவில்லை. இந்த வீடியோக்கள் என்பது இந்த யூடியூப்ல பதிவேற்றம் செய்யப்படும் வீடியோக்கள் என்பது 10 இல்ல 15 வருஷம் இல்ல, இந்த யூடியூப் இயங்குற காலத்தில இருந்து அது எப்ப இல்லாம போகுதோ இந்த உலகத்தில அது வரைக்கும் அந்த வீடியோக்களும் அப்படியே அதுல இருக்கத்தான் செய்ய போகுது. ஏனென்றா இவர்கள் அழிக்க போறதும் இல்லை, இவர்கள் அழிக்க மாட்டார்கள் அந்த வீடியோக்களை. ஏனென்றா 4 வருஷத்துக்கு முதல் செய்யப்பட்ட வீடியோக்கள் கூட இன்று வரைக்கும் இருக்கு. அந்த குடும்பம் சில வேளை இப்ப அந்த 4 வருடத்துக்கு முன்னுக்கு பெற்ற ஒரு 10 வயசு குழந்தையா இருந்திருந்தா இன்றைக்கு 14 15 வயசு, எல்லாட்டிக்கும் ஒரு 16 வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞனா இருந்துட்டா இன்றைக்கு 20 வயசு. அவன் ஒரு தொழிலை செய்து கொண்டிருப்பான், இல்லாட்டிக்கு ஒரு மேற்படிப்பை படிச்சு கொண்டிருப்பான். இன்றைக்கும் அந்த வீடியோக்கள் இருக்கும்போது அவன் பார்த்து தன்னை மனவருத்தி கொள்வான், தன்னுடைய மனத்தை கஷ்டப்படுத்திக் கொள்வான். இதை விளங்கிக் கொள்ளுங்க புலம்பெயர் மக்கள். சொல்லுவாங்க பழைய காலத்துல, வலக்கை கொடுக்கிறது இடக்கைக்கு தெரியக்கூடாது, இடக்கை கொடுக்கிறது வலக்கைக்கு தெரியக்கூடாது. அப்படியான உதவி திட்டம் தான் மக்கள் காலத்துக்கு காலம் எங்கட தமிழ் மக்கள் செய்து வந்தது. மக்களுக்கு நல்ல மனசு இருக்கு, புலம்பெயர் மக்களுக்கு தமது உறவுகளுக்கு உதவி செய்யணும் என்ற எண்ணங்கள் இருக்குது. அந்த எண்ணங்களும் அந்த நற்சிந்தனைகளையும் வீணடிக்காது நீங்கள் அந்த சரியான முறையில அந்த மக்களுக்கு போய் சேரணும். அந்த உதவி திட்டங்கள் தேவை இருக்கு, தேவை உடையவர்கள் இன்று வரைக்கும் இருக்கிறார்கள். மற்ற சில உதவி திட்டம் இன்று வரை பெறாத சில இடங்கள் கூட இருக்குது. இவர்களால போய் இவர்கள் போய் கூட அந்த இடங்களை பயணிச்சு பார்க்கவும் இல்லை, அவர்கள் இந்த உதவி திட்டம் அவர்களுக்கு வழங்கவும் இல்லை. அப்படியான இடங்கள் எல்லாம் இன்று வரைக்கும் இருக்கின்றது. அந்த இடங்களை தேடி அந்த இடங்களுக்கான உதவி திட்டங்களை செய்யுங்கோ. இந்த புரோக்கர்மார், இந்த இப்படியான இந்த சிறுவர் துஷ்பிரயோகங்கள், இந்த இன்றைக்கு மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கு, சர்வதேச மகளிர் தினம். ஆனா இந்த மகளிர்கள் இன்றைக்கு இந்த வீடியோக்கள் இதுகளுக்கு ஊடாக அவர்களின் உரிமைகள் பறிக்கப்படுகின்றது. அவர்களுக்கு தெரியவில்லை தங்களோட உரிமைகள் எப்படி சூறையாடப்படுகின்றது, தங்களோட உரிமைகள் எப்படி பறிக்கப்படுகிறது கூட அவர்கள் தெரியாமல் இன்று வரைக்கும் இந்த வீடியோக்களை காட்சி கொடுக்கின்றார்கள். ஒன்றை விளங்கி கொள்ளுங்க, இந்த இப்படியான நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் நிறுத்தி, இந்த புலம்பெயர் தமிழர்கள் நீங்கள் நேரடியாக இந்த உதவி செய்வதோட இந்த இப்படியான இந்த இனத்துக்கு துரோக செயல்களையும் செய்யக்கூடிய, இந்த இனம் சார்ந்த எந்தவித சிந்தனையும் இல்லாமல் இந்த செயற்பாடுகளை செய்யக்கூடிய இவர்களையும் தோலிருக்க வேண்டிய தேவையும் இருக்குது. இவர்களை சட்டத்துக்கு முன் கொண்டை நிறுத்துங்க. யாரெல்லாம் இவர்களால பாதிக்கப்பட்டீர்களோ இவர்களை சட்டத்துக்கு முன் நிறுத்தி இவர்களுக்கான தண்டனையை பெற்றுக்கொள்ளும். இவர்கள் இனியாவது எங்கள் சமூகம் சார்ந்து சிந்திக்க வேணுமாக இருந்தால் இன்னும் இந்த யூடியூப் சேனல்களோ இல்லாட்டி உதவி திட்டம் செய்ய முன் வரக்கூடிய அந்த சமூக ஆர்வலர்கள் இருப்பார்களாயிருந்தால் இது ஒரு படிப்பினையாக அமைய வேணும். இவர்களை சட்டத்துக்கு முன் நிறுத்துங்க. பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் உங்களுக்கு அருகாமையில் உள்ள போலீஸ் நிலையங்கள்ல இல்ல நல்ல சட்டவாளர்களை வச்சுக்கொண்டு இவர்களுக்கு எதிராக வழக்குகளோ இல்ல போலீஸ் விசாரணைகளையோ செய்ய முன்வாருங்கள். இதனூடாகத்தான் இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். நன்றி.